அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொன்னூற்று நான்கு, சூது. குறள் எண் தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்று. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூம் தூண்டில் பொன்மீன் விழுங்கியற்று. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூம் தூண்டில் பொன்மீன் விழுங்கியற்று. வெற்றி பெறுவதானாலும் சூதை விரும்பக்கூடாது. அதனால் வரும் பொருள் இரையால் மறைக்கப்பட்ட தூண்டில் முள் புழுவை உணவு என்று ஏமாறும் மீனைப் போன்றது. வெற்றி பெறுவதானாலும் சூதை விரும்பக்கூடாது. அதனால் வரும் பொருள் இரையால் மறைக்கப்பட்ட தூண்டில் முள் புழுவை உணவு என்று ஏமாறும் மீனைப் போன்றது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.